திருமூலர் திருமந்திரம் உரை எண் ஏழின் விளக்கம். முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாய் ஒன்றும் இல்லாத் தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய உள்ளன், பொன்னை ஒப்பாகின்ற போது அகத்தானே. முன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கு மூத்தவன். ஆதியில் இருந்தது பிரணவ சப்தம் ஒன்றே. மூவர் என்பது இருக்கிறேன் என்னும் ஒவ்வொருவரின் உணர்வில் அடங்கியுள்ள தாய், தந்தை மற்றும் அவரவர்கள் என்னும் மூன்றின் தன்மைகளை கொண்டது. இம்மூன்றும் சேர்ந்த இம்மூன்றும் சேர்ந்த ஒரே தன்மையாக, ஆனால் இம்மூவருக்கும் மூத்தவனாக சப்த பிரம்மமாக அது ஆதியிலிருந்தே இருக்கிறது. தன்னை ஒப்பாய் ஒன்றுமில்லா தலைமகன். ஆதியும் அந்தமும் இல்லாததாக இருப்பதால் அது தனக்கு இணையாக ஒப்பாக வேறு ஏதும் இல்லாததாய் தன்னில் தானாகவே இருக்கிறது. தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன். அதாவது ஒருவர் தன்னால் பிறப்பிக்கப்பட்டவர் யாரும் இல்லை, அதுபோல தன்னை பிறப்பித்தவரும் எவரும் இல்லை என்னும் மெஞ்ஞானம் கிட்டி அவ்வுணர்வோடு நாத பிரம்மத்தை அப்பா எனில் அது அப்பனுமாய் ஆகி பொன்னை ஒப்பாகின்ற போது அகத்தானே. பொன்தான் அனைத்திற்கும் ஒப்பாக சொல்லப்படுமே தவிர பொன் அதுவே எதற்கும் ஒப்பாக ஆகாது. இவ்வாறு அப்பனும் ஆனவன் அவரவர் அகத்துக்குள்ளே எவ்வாறு பொன்னானது மாசில்லாமல் எக்காலத்தும் ஜொலித்து கொண்டே இருக்குமோ அவ்வாறே மாசற்ற ஜோதியாக அவரவர் அகத்துக்குள்ளே அப்பனாக என்றென்றும் பிரகாசித்துக் கொண்டே இருப்பான். திருச்சிற்றம்பலம்.